Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் மாமனாருக்கு திதி, அதுக்கு என்னென்ன சமைக்க போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி அஞ்சு வகையானது இருக்குது. கருப்பு உளுந்து கஞ்சி மாவும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா அனுப்பி விடுவோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி எங்கள் மாமனாருக்கு திவசம், அதுக்கு தான் சமைக்க போகிறோம். பருப்பு பாயாசத்துக்கு இது வச்சுருக்க பாத்திரம். இது வந்து கோஸ் கூட்டுக்கு வந்து கோஸ் கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை பருப்பு போட்டு தான் கோஸ் கூட்டு பண்ண போகிறோம். ஒரு ஐம்பது கிராம் பச்சை பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு பல் பூண்டு, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய தக்காளி. இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப வேண்டாம் தண்ணி. இந்த சொம்பில் நான் வந்து ஒரு சொம்பு ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் பொடி. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம் ரெண்டுத்துக்கும். இது கொஞ்சம் மலர்ந்து வரட்டும். அதுக்கப்புறம் மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இரநூறு கிராம் பச்சை பருப்பு எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கலரும் வந்துருச்சு, மணமாக இருக்குது. இப்போ இது இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுக்க போகிறோம். அதுக்காக ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து குக்கரை மூடிட்டு இந்த பக்கம் ஸ்டவ்வில் காலியாக தான் இருக்குது, அங்கே தூக்கி வச்சிடலாம். அந்த பக்கம் வந்து வாழைக்காய் மசாலா செஞ்சுக்கலாம். ஓகேவா? உருளைக்கிழங்கு வறுவல், வாழைக்காய் மசாலா, அதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? உருளைக்கிழங்குக்கு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஸ்டவ் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். பாதி உப்பு போட்டிருக்கேன். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து வெறும் மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரம், அதனால தான் அரை ஸ்பூன் சேர்க்குறேன்.
நம்ம உப்பு வந்து வேக வச்சாலும் கொஞ்சம் இப்போ உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வந்து அப்படியே ரோஸ்ட் ஆகட்டும். நம்ம வாழைக்காய் மசாலாவுக்கு வெங்காயத்தை வதக்கிடலாம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம்தான், நிறையெல்லாம் செய்யலை. ஏன்னா நான் ரெண்டு மூணு ஐட்டம் செய்யும் போது அவங்க வந்து எங்கள் மாமனார் எல்லா காயும் சாப்பிடுவாங்க. அவங்க முதல்ல நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்களாம். அதனால் எல்லா காயுமே அவங்க செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு பக்கம் ரோஸ்ட் ஆகட்டும், சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சோம்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. நான் வந்து அமாவாசைக்கு தான் வெங்காயம் பூண்டு சேர்க்க மாட்டேன். இது வந்து அப்பத்துலேருந்தே எங்கள் மாமியார் வந்து சாமி கும்பிட்டுட்டே இருக்காங்கள்ல, அதனால் அவங்க வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்த்து தான் செய்வாங்க. அதனால் வந்து நான் இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் பூண்டு சேர்த்து தான் செய்வேன். இப்போ வெங்காயம் வந்து வதங்கட்டும் கொஞ்சம். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் வாழைக்காய் மசாலாவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, ஒரே ஒரு தக்காளி. நான் வந்து ஒரு வாழைக்காய் சின்ன வாழைக்காய் தான் எடுத்திருக்கேன். ஓகேவா? நம்மளுக்கு வந்து கோஸ் கூட்டு வந்து ஒரு மூணு விசில் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்கும். இப்போ ஒரு விசில் வந்திருக்கு. இப்போ இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சால்ட் உப்பே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்படியே முழுசு முழுசாக நின்றுச்சுன்னா வாழைக்காய்க்கு அப்படியே இதுவாகும். உப்பு மட்டும் எப்பயுமே பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது கொஞ்சம் நல்லா தக்காளி வதங்கட்டும். இப்போ வதங்கலைன்னா ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க, நல்லா வதங்கிடும். இப்போ எனக்கே வதங்கலை, அதனால் நானே அந்த வேலை தான் பண்ண போகிறேன். கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். நல்லா கொஞ்சம் குழஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம தக்காளியை மசிய வச்சோம், வேக வச்சு. இப்போ இதுக்கு கொஞ்சம் கால் ஸ்பூன் கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஒரு வாழைக்காய் தான் நான் சேர்க்க போகிறேன். இப்போ நம்மளுக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சுக்கோங்க.
இப்போ உருளைக்கிழங்க ஒரு கிணத்துல மாற்றிக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்கள். கலர் வந்து சூப்பராக வந்துடுச்சு. மணமும் நல்லா இஞ்சி பூண்டு மணம் சூப்பராக இருக்குது. கோஸ் வந்து வெந்துருச்சு. அந்த கூட்டை தாளித்து விட்டுடலாம். கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு, சின்ன ஸ்பூன் தான். ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நல்லா பொரிஞ்ச உடனே கோஸை சிம்மில் வச்சு சேர்த்துருங்க. ரொம்ப கொலைய வேக வைக்காதீங்க. சிறுபருப்பை ஒரு ரெண்டு விசில் எடுத்தாவே கரெக்டாக வந்து. இப்போ நீங்கள் தனியாக வேக வச்சுருந்தீங்கன்னா குழஞ்சி தான் வரும் சிறுபருப்பு. இது கோஸு கூட கொஞ்சம் வேக வைக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பதமாக இருக்குது. இது கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சைடு வந்து வாழைக்காய் மசாலா. இதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு வேக வைக்காதீங்க, வாழைக்காய் வந்து உடஞ்சிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இந்த பக்கமும் தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ வந்து வாழைக்காய் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாயாசத்துக்கு சிறுபருப்பு வறுத்தோம்ல, அதை ரெண்டு கழுவு கழுவிட்டு ஒரு ரெண்டு சொ இந்த சொம்பில் ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் பளபளன்னு வரட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் கம்மியாக வச்சிங்கன்னா கட்டி கட்டியாக வருமா, மசிக்கிறதுக்கு உங்களுக்கு அப்படியே பபுள்ஸ் மாரி அப்பப்போ நின்றுக்கும். அதுக்காக தான் விசில் வரட்டும். இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பாருங்கள், தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். இப்படி இருக்கணும், அப்போ தான் இலையில வச்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதுக்கு தான் தண்ணி வந்து கொஞ்சம் சுண்ட வச்சுட்டேன். ஓகேவா? இப்போ வந்து சாப்பாட்டுக்கு இந்த பக்கம் அரிசி கழுவி போட்டிருக்கேன். இந்த பக்கம் மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் சாம்பார் இருக்குது. இந்த பக்கம் வந்து அவரைக்காய் உப்பு பொரியல் செய்ய போகிறோம். ரெண்டுத்துக்குமே எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ சாம்பாரை வந்து தாளிச்சிடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் சோம்பு, ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கை சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே வந்து ஒரே ஒரு முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வந்து இந்த மாரி பொரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, சாம்பார் வந்து செம்ம சூப்பராக இருக்கும். அந்த பச்சை மிளகாவோட மணம் அப்படியே இறங்கியிருக்கும். இப்போ இந்த சைடு வந்து சிம்பிள் அவரைக்காய் உப்பு பொரியல். கொஞ்சம் கடுகு, கடுகு வந்து பொரியணும். இந்த பக்கம் ஓரமாக ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகாய் பொரிஞ்சோடனே அவரைக்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு வெந்துட்டுருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் இந்த அளவுக்கு வந்தோடனே ஒரு ரெண்டு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய் கொஞ்சம் கத்திரிக்காய் வதங்கட்டும். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து ஒரு ஒரு நேரத்தில் நான் தக்காளியை பருப்பு கூடயே வேக வச்சுருவேன்னா அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா பருப்பை பார்த்தா தக்காளி இல்லை. ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுலேயே வதங்கிடும் உங்களுக்கு. ஓகேவா? இப்போ வந்து பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அந்த பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சூடாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒலை தண்ணி, அதையும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். எப்பயுமே சாம்பார் வந்து ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது, லைட்டாக காரம் இல்லாமல் இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஓகேவா? அவ்வளோதான். இப்போ ஒரு பக்கம் சாதம் வேகுது, ஒரு பக்கம் நம்மளுக்கு முருங்கைக்காய் கத்திரிக்காய் வெந்து வரணும், ஒரு பக்கம் அவரைக்காவும் வெந்து. அதுக்குள்ளே கொஞ்சம் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது, நம்ம முடிச்சுட்டு வந்துடலாம். இப்போ வந்து உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். காயில் அப்போ தான் உரைக்கும் கொஞ்சம். சாதம் வெந்துருச்சு, வடித்து விட்டுடலாம். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா அவரைக்காய் வெந்துட்டுருக்கோம். உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ நான் என்ன வேலை முடிச்சிருக்கேன்னா, தேங்காய் துருவி வச்சுருக்கேன், ரசம் பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வடைக்கு கடலப்பருப்பு அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம்லாம் கட் பண்ணி கொடுத்துருக்காங்க எங்கள் மாமியார். பூண்டு மட்டும் நசுக்கி போடணும், உப்பு போடணும். பாருங்கள், பெரிய வெங்காயம் ரெண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, பூண்டு நசுக்கி போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா கொஞ்சம் இந்த சாம்பாருக்கு காய் வேகிற வரைக்கும் கொஞ்சம் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க. இந்த வாணலிலேயே வடையை ஒரு பக்கம் சுட்டுட்டு ஒரு பக்கம் பாயாசத்துக்கு பருப்பும் வேக வச்சாச்சு. தேங்காய் பாலும் நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஏன்னா வெளியே வைக்கக்கூடாது, திரிஞ்சிடும். அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அவரைக்காய் நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இப்போ வந்து பருப்பு ரசம், ஆனால் புளி ஊற்றலை, ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். அந்த புளிப்பே போதும்னு நினைக்கிறேன். நான் வந்து எதையுமே இன்றைக்கி டேஸ்ட் பண்ண மாட்டேன். ஓகேவா? பெரும்பாலும் நான் டேஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போ தான் கொஞ்ச நாளாக நீங்கள் டேஸ்ட் பண்ண மாட்டீங்களே, உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்க. அதனால தான் நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் பெரும்பாலும் என் கை பக்குவத்துலேயே நான் போட்டிருப்பேன், இவ்வளோ உப்பு இவ்வளோ இது காரன்ட்டு. ஏன்னா நம்ம திடீர்னு இந்தமாரி சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம டேஸ்ட் பண்ண முடியாது. அதனால் அந்த ப டேஸ்ட் பண்ணாமே நம்ம செஞ்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக அந்த பக்குவத்தில் வந்துடும். இப்போ சாம்பாருக்கு வந்து முருங்கைக்காய் வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். எப்பயுமே அந்த பருப்பு தண்ணியோடு நம்ம வேக வைக்கும் போது சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு ரசமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாயாசத்துக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாயாசத்துக்கு நெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஏன்னா முந்திரியும் வறுக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். நான் இப்போ மூணு ஸ்பூன் ஊற்றிட்டேன். ரெண்டு ஸ்பூன் சொன்னேன், மூணு ஸ்பூன். இது பாருங்க, ஒரு அரை மூடி தேங்காவை பல்லு பல்லாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கை முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சமைக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு அரை கப்பு ஜவ்வரிசியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அதே போல் இது இந்தமாரி தேங்காயில் முழு தேங்காவாக பால் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பால், செகண்ட் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ முந்திரியை சேர்த்துடலாம். இப்போ முந்திரியை எடுத்துடலாம், ஏன்னா நல்லா பொரிஞ்சிரும். நெய் வந்து கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. கொஞ்சம் எல்லா வேலையும் டைம் இருக்கும்போது ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ஸ்டவ்வாண்ட வந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, கட கட கடன்னு செய்யும் போது எல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இந்தமாரி வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்கிற நேரத்துலலாம் சில வேலையெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். தேங்காய் பால் எடுக்கிறது, கடலப்பருப்பெல்லாம் அரைச்சி வைக்கிறது, மிக்சி வேலைலாம் ரசத்துக்கு அரைக்கிறது, எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து நம்மளுக்கு காய் வெந்துட்டுருக்கோம். பருப்பு சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி ஒரு அரை சொம்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு அரை மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். புளிப்பு நான் சேர்க்கலை, மாங்காய் சேர்க்கறனால. ஓகேவா? இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு பக்கம் நம்மளுக்கு நெய்யில் தேங்காய் நல்லா ரோஸ்ட் ஆகுது. சாப்பிடும் போது நல்லா சூப்பராக இருக்கும். இந்த நெய்யில் வறுத்து போடும் போது பருப்பு பாயாசம் எங்கள் மாமனாருக்கு ரொம்ப பிடிக்கும். பருப்பு பாயாசமும் மசால் வடை. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சது தானே இன்றைக்கி செய்யணும். காயெல்லாம் வந்து எல்லா காயுமே சாப்பிடுவாங்க, அதனால் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும், எடுத்துடலாம்.
ஒன்று ரெண்டு இருந்தால் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா இது செகண்டாக எடுத்த தேங்காய் பால். இப்போ இது கொஞ்சம் ஹீட் ஆகட்டும், நம்ம இந்த ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் பால் கொதிச்சு வந்துருச்சா? ஜவ்வரிசி ரொம்ப நேரம் ஊறிடுச்சுல்ல, சீக்கிரமாக வெந்துடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது ஜவ்வரிசி வேகிறதுக்கு. நான் வந்து நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன், வெல்லம் கூட சேர்க்கல, நாட்டு சக்கரை தான் சேர்க்க போகிறேன். மாங்காய் வந்து பாதி வேகணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஃபுல்லாக வெந்துருச்சுன்னு வச்சுக்கோ, புளிப்பு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாங்காயில் வந்து புளிப்பு இல்லை அவ்வளோவா. இங்கே பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலை, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது இந்த இந்த ஜவ்வரிசி வந்து நம்ம வத்தல்லாம் போடுறோம் பாருங்க, அதுக்கு வாங்கினா சூப்பராக இருக்கும். வேக வச்ச இரநூறு கிராம் பச்சை பருப்பு நல்லா வறுத்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துருக்கோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இரநூறு கிராமுக்கு முந்நூற்றம்பது கிராம் நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன். இது கல் மண் எதுவுமே இருக்காது, அதனால் நான் அப்படியே சேர்த்துட்டேன். கலரே வந்து சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்மளுக்கு மாங்காய் வெந்துருச்சு போல இருக்குது, மணம் வருது. கொத்தமல்லி போட்டு சாம்பாரை இறக்கிடலாம். கொஞ்சம் அந்த கட்டி இல்லாமல் இப்படி தான் இருக்கணும். ஏன்னா நம்ம தேங்காய் பால் வேறு எடுத்து வச்சுருக்கோம், ஃபஸ்ட்டு பால் அது ஊற்றும் போது உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நான் பருப்பே உங்களுக்கு பாருங்கள், நான் அதனால தான் கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கட்டும்னு ரெண்டு சொம்பு சின்ன சொம்பில் தண்ணி ஊற்றி வேக வச்சேன். அப்போ கூட பாருங்கள் அங்கங்கே அப்படியே கட்டியாக இருக்குது. மிக்ஸ் பண்ணும் போது கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க. ஆனால் வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. சூப்பராக இருக்கா? வடைக்கு வந்து எண்ணெயை ஊற்றி வச்சிடலாம்.
இப்போ வந்து வடைக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, ஏன்னா மலர்ந்து வருதா. இப்போ வந்து ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் நசுக்கி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பச்சை கற்பூரம் லைட்டாக போடுங்க, ரொம்ப வேண்டாம். இங்கே பாருங்கள், இது போதும். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் அது. அதுக்கப்புறம் வறுத்து வச்ச தேங்காய், அதே போல் முந்திரி, திராட்சை வேணால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி தான் இருக்கும். ஆனால் தேங்காய் பால் ஊற்றினா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இனிப்பும் நீங்கள் முன்ன பின்ன நீங்கள் சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் இனிப்பு ஜாஸ்தியாகவே சாப்பிடுவாங்க, அதனால் இப்போ தேங்காய் பால் திக்காக இருக்குது பாருங்கள், அந்த தேங்காய் பால் அவ்வளோதான். லைட்டாக இப்போ மலர்ந்து வந்தால் ஓகே, நம்மளோட பருப்பு பாயாசம் ரெடி ஆகிடும். இப்போ சூ இது இப்படி இருக்கா, அதுக்கப்புறம் சூடு ஆறினோடனே கொஞ்சம் அப்படியே திக்கு பட்டுரும், அதனால் கரெக்டாக வந்துடும். இப்போ லைட்டாக மலரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வடைக்கு மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உருண்டை பிடிச்சிட்டு வடையை தட்டி போட்டு அப்பளம் பொரிச்சிட்டா ரெடி ஆகிடும். நான் வந்து எண்ணெய் காயறதுக்குள்ளே உருண்டை பிடிச்சிட்டு வந்துடுறேன். அதுக்குள்ளே பாயாசமும் மலரட்டும். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த பக்கம் வந்து பாருங்கள், லைட்டாக பபுள்ஸ் வருது, அதுவே போதும். தேங்காய் பால் தி ஒரு ஒரு நேரத்தில் திரியாது, ஒரு ஒரு நேரத்தில் திரிஞ்சிரும். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட பாயாசம் ரெடி. ஓகேவா? உங்களுக்கு பாயாசத்தை மிக்ஸ் பண்ணியே காட்டல பாருங்கள். இதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் குடிக்க. லைட்டாக உங்களுக்கு ஆற ஆற வந்து கெட்டி போட்டுரும், அதனால தான் நான் இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போ வடையை தட்டி போட்டுக்கலாம். வடைக்கு வந்து கொஞ்சம் ஒரு கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா ஒரு மொறு மொறு மொறுன்னு இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானவுடனே அப்படியே தட்டி போட்டுருங்க. நான் அரை கிலோ எண்ணெய் ஊற்றிருக்கேன்.
ஒரு ரெண்டு செகண்ட் ஆகட்டும். இப்போ வடையை திருப்பி விட்டுறலாம். அதுக்குள்ளே இருக்கிற மாவெல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இந்தமாரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக தட்டி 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 போட்டுக்கலாம். அதுக்காக தான் இதெல்லாம் எங்கள் அப்பாவோட மெத்தேடு. எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம்னா நாலு பேருமே வேலை செய்வோம். எங்கள் அக்கா, எங்கள் அம்மா, எங்கள் அப்பா பூண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணி கொடுப்பாங்க. எங்கள் அக்கா தான் சமைப்பா. எங்கள் அம்மாவும் சமைப்பாங்க. எங்கள் அம்மாவும் எங்கள் அக்காவும் சமைப்பாங்க. நான் வந்து பூஜை சாமான்லாம் அலம்பி குங்குமஞ்சம் மேல் வேலைலாம் பார்ப்பேன். விசேஷம்லாம் வரப்போ எங்கள் அப்பா எல்லா வேலையும் செய்வாருங்க. இந்த வேலை அந்த வேலைலாம் இல்லைங்க. சமையல் வேலை, வீட்டை பெருக்குவார், துணியெல்லாம் மடிப்பார், எல்லா வேலையும் செய்வார். அதே மாதிரி எது கொடுத்தாலும் சாப்பிட்டுப்பாங்க. இப்போ வந்து நம்ம வடை வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாமா? அந்த சின்ன சின்னதாக விழுந்துருக்குல்ல, அது லாஸ்ட்டாக எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துருங்க. அப்போ தான் தீயாமல் வரும். ஃபுல்லாக எடுக்க முடியாது, ஒன்று ரெண்டு வரதை மட்டும் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க. மாவு வந்து ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. சாஃப்டாக இருந்தால் எண்ணெய் பிடிக்கும், ட்ரையாக இருந்தால் வடை வந்து ஹார்டாக இருக்கும். சரியான பக்குவத்தில் இருக்கணும் மசால் வடை. ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு வே உங்களுக்கு இருக்கணும்னா இந்தமாரி ஒரு எயிட்டி பர்சன்ட் மட்டும் கடலப்பருப்பாக அரைச்சிக்கோங்க. இதுதான் மசாலோடைய வடையோட ஸ்பெஷாலிட்டி. இப்போ வந்து வடையெல்லாம் சுட்டாச்சு. அப்பளத்தை பொரிச்சு எடுத்துடலாம். இதுலேயே நம்ம என்னென்ன செஞ்சுருக்கோம்னா, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கோம். அவரைக்காய் உப்பு பொரியல் பண்ணியிருக்கோம். வாழைக்காய் மசாலா பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கோம். கோஸு பச்சைப்பருப்பு கூட்டு, பச்சைப்பருப்பு பாயாசம், வடை, அதுக்கப்புறம் அப்பளம். இப்போ எல்லாத்தையும் நம்ம எடுத்து வச்சுட்டு சாமி கும்பிடும் போது பார்க்கலாம். ஓகேவா?
இப்போ நம்ம சமைச்சதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று ஒன்றா உங்களுக்கு என்னென்ன செஞ்சோன்னு பார்க்கலாம். பருப்பு பாயாசம், மசால் வடை, அப்பளம் பொரிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பருப்பு ரசம், அதுக்கப்புறம் சாதம் வடிச்சிருக்கோம். மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், வாழைக்காய் மசாலா, பச்சைப்பருப்பு, கோஸ் பொரியல், அவரைக்காய் உப்பு பொரியல், தயிர் போட்டு வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு மசாலா, அதுக்கப்புறம் மாம்பழம் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம இன்றைக்கி சமைச்சது ஃபுல்லாக இதுதான். இப்போ சாமி கும்பிட போயிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் எங்கள் மாமனார். இவங்களுக்கு தான் இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். நம்ம செஞ்சதெல்லாம் இங்கே பாருங்கள், இலையில போட்டு வச்சுருக்கோம். அவருக்கு பிடிச்சதும் வாங்கிட்டு வந்து இலையில வச்சு நம்ம சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன சமைச்சோமோ அதெல்லாம் இலையில வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.